யாழ் பருத்தித்துறை நகரசபையால் கழிவுகளுக்கு வைக்கப்பட்ட தீ, பல தென்னம் கன்றுகள் நாசம். வெருகல் படுகொலையின் பிரதான காரணகர்த்தா கருணாதான், முன்னாள் எம்பி பகிரங்கம். புத்தாண்டுக்கு பின் அமைச்சரவை மாற்றம், ஜனாதிபதியின் தீர்மானம் தொடர்பில் தகவல். பிள்ளையானை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. இந்திய மாநில முதல்வரை போன்று செயற்படும் அனுர சாடும் முன்னாள் ராஜதந்திரி. உள்ளூராட்சி மன்றங்களை தமிழரசு கட்சி கைப்பற்றும் ஸ்ரீதரன் சூளுரை. நடத்தி காட்டுவோம், யாழ்ப்பாணத்தில் பிரதமர் வழங்கிய வாக்குறுதி. புலிபாய்ந்த கல்லில் அத்துமீறி வாடியமைப்பு ரவிகரன் எம்பியின் வலியுறுத்தலால் வாடி அகற்றம். மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்குள் காலணிகளுடன் பிரதமரின் பாதுகாப்பு பிரிவினர்.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழர்களை தமிழ் தரப்பினால் அழிப்பது என்ற முடிவோடு சிங்கள தேசியவாதம் முன்னோக்கி செல்கின்றது என்று அரசறிவியல் ஆசான் திருநாவுக்கரசு தெரிவித்தார்.
நீங்கள் தேடிய தலைவன் நான் என கூறி அதிகூடிய வாக்குகளால் வெற்றி பெற்ற ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவை மக்கள் அடித்து துரத்தியது எல்லோருக்கும் தெரியும். எல்லா தூய்மைவாதங்களுக்கும் லட்சியவாதங்களுக்கும் எதிரிக்கே சேவை செய்யும் தமிழ் தலைவர்கள் இங்கு தாராளமாக தவறு செய்கிறார்கள். தமிழ் தலைவர்கள் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு எங்கு நிற்கின்றோம் என்பதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டுமென அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார்.
வெருகல் படுகொலை ஏற்பட பிரதான காரணகர்த்தா கருணாதான் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
வெருகல் படுகொலையின் இருபத்தி ஓராவது ஆண்டு நினைவு தினம் இடம்பெற்றதாகவும் அதில் முதல் தடவையாக கருணா கலந்து கொண்டார் என ஊடகங்களில் செய்திகள் வெளியானது. இந்த மோதல் ஏற்பட பிரதான காரணகர்த்தா கருணாதான். இரண்டாயிரத்து நான்கு மார்ச் மூன்றில் விடுதலை புலிகளில் இருந்து தாம் விலகிவிட்டதாக ஊடகத்தில் கருணா அறிவித்தார். இரண்டாயிரத்து நான்கு மார்ச் ஆறில் விடுதலை புலிகளில் இருந்து கருணா நீக்கிவிட்டதாக அவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் ஊடகங்களில் உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். அதன் பின்னர் தாம் கிழக்கு புலிகள், வன்னி புலிகள் என்ற பிரதேசவாத கருத்தை கருணா தரப்பினர் பரப்பி மட்டக்களப்பு நகர்ப்பகுதி, செங்கலடி பகுதி எங்கும் யாழ்ப்பாண வர்த்தகர்கள், யாழ் பொதுமக்கள் மீது பிரதேசவாத கருத்தை பரப்பி அவர்களை வெளியேற்றும் காடைத்தனத்தை புரிந்தனர். இரண்டாயிரத்து நான்கு ஏப்ரல் நான்கு பாராளுமன்ற பொதுத் தேர்தல் முடியும் வரை விடுதலை புலிகள் கருணா குழு மீது எந்த நடவடிக்கையும் செய்யவில்லை. இரண்டாயிரத்து நான்கு ஏப்ரல் ஒன்பது இரவு தொடக்கம் இரண்டாயிரத்து நான்கு ஏப்ரல் பத்து வரை வாகரைக்கும் வெருகல் பாலத்துக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் கருணா தரப்பைச் சேர்ந்த போராளிகள் சிலர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்து நான்கு ஏப்ரல் இருபதில் கிளிநொச்சி தலைமை செயலகத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன், அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன், புலனாய்வு பொறுப்பாளர் பொட்டம்மான் மற்றும் புலிகளின் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் இருபத்தி இரண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சந்திப்பை ஏற்படுத்தினர். அதுதான் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் தலைவரின் முதல் சந்திப்பு. இந்த சந்திப்பின் போது நான் தலைவரிடம் கேட்டேன், கடந்த இரண்டாயிரத்து நான்கு ஏப்ரல் பத்தாம் தேதி கருணா குழுவினருடன் நடைபெற்ற மோதலில் கருணா தரப்பில் மரணித்த போராளிகளை மாவீரர் பட்டியலில் இணைக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் இன விடுதலைக்காகவே போராட்ட இயக்கத்தில் இணைந்தார்கள். அவர்களை தவறாக கருணாதான் பயன்படுத்தினார் என்றேன். தலைவர் பதில் கூறுவதற்கு முன்னர் தலைவர் பதில் கூறுவதற்கு முன்னர் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் என்னிடம் கூறினார், அன்னர் இந்த விடயங்களை எல்லாம் நாம் இங்கு கேட்கக்கூடாது என்றார். அப்போது உடனே தலைவர் தமது கையால் சே கஜேந்திரனை பேச வேண்டாம் என சைகை காட்டிவிட்டு, அரிய மன்னர் கேட்டதில் என்ன தவறு உள்ளது? அந்த போராளிகள் இன விடுதலைக்காகத்தானே போராட்டத்தில் இணைந்தவர்கள். அவர்களை தவறாக பயன்படுத்தியுள்ளனர் என்பதே உண்மை. அரிய மன்னர் கேட்டது சரி. அந்த போராளிகள் அனைவரையும் மாவீரர் பட்டியலில் இணைத்துக் கொள்கின்றேன் என்றார். இந்த செய்தி மறுநாள் கிளிநொச்சியிலிருந்து வெளிவந்த ஊடகங்களில் வெளியிடப்பட்டது. கடந்த இருபத்தொரு வருடங்களாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியால் வெருகல் படுகொலை என்ற பெயரில் நினைவு கூறுகிறார்கள். ஆனால் இந்த உயிர்த்த அத்தனை போராளிகள் தலைவர்களின் கட்டளைப்படி மாவீரர் பட்டியலில் இணைத்துக் கொள்ளப்பட்டு கார்த்திகை இருபத்தி ஏழில் மாவீரர் தின நாளில் அவர்களுக்காகவுமே தீபச்சுடரேற்றி வணக்கம் செலுத்தப்படுகிறது. எனவே உண்மை வெருகல் படுகொலை என வேறு படுகொலை தினம் உண்டு. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் உள்ளவர்களுக்கு தெரியாது என நினைக்கிறேன். திருகோணமலை மாவட்டத்தின் ஈச்சிலம்பற்று பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு காலப்பகுதியில் முதன் முதலாக ஒரு இடப்பெயர்வு இடம்பெற்றது. அந்த அகதி முகாம்களை தஞ்சமடைந்த மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜூன் பன்னிரண்டு அன்று சேர்வில பகுதியிலிருந்து ஈச்சிலம்பற்று நோக்கி எடுத்து வரும்போதும் மகிந்தபுர பகுதியில் வைத்து மூன்று அரசு அதிகாரிகள் உட்பட இருபத்தொரு பேர் இராணுவம் மற்றும் ஆயுததாரிகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலையை வெருகல் படுகொலை என நினைவு கூறுவது குறிப்பிடத்தக்கதாகும் என சுட்டிக்காட்டினார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை மாற்றம் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டின் பின்னர் நிகழக்கூடிய சாத்தியம் இருப்பதாக தெரிய வந்துள்ளது.
அமைச்சரவை மாற்றம் தொடர்பான கலந்துரையாடல்களை தற்போதைய நாட்களில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா வழிநடத்தி வருவதாக நம்பகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன.
சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு அனைத்து சிறைச்சாலைகளிலும் உள்ள கைதிகளை திறந்த வழியில் பார்வையிட அவர்களது உறவினர்களுக்கு சிறப்பு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
அதன்படி எதிர்வரும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் இதற்கான சிறப்பு வாய்ப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தினங்களில் கைதிகளின் உறவினர்கள் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொதிகள் மற்றும் சுகாதார பொருட்கள் அடங்கிய ஒரு பொதியை வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்வையாளர் மற்றும் கைதிகளின் பாதுகாப்பு கருதி அனைத்து சுகாதார வழிகாட்டுதல்களும் கடைபிடிக்கப்படும் என சிறைச்சாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனை தொண்ணூறு நாட்கள் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
நபர் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அவர் கடந்த எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டார். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கியமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் இந்திய ஆயுத உற்பத்தி சாலை மற்றும் ஆயுத களஞ்சியம் என்பனவற்றை உருவாக்குவது தொடர்பில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகரும் முன்னாள் ராஜதந்திரியுமான தயான் ஜெயதிலக்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டுள்ளதாகவே இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவுடன் இலங்கை புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டதாக அரசாங்க தரப்பில் கூறிய போதிலும் இந்திய ஊடகங்கள் இதனை பாதுகாப்பு ஒப்பந்தம் என அடையாளப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுயாதீனமான நாடாக இருக்க வேண்டும் எனவும் இந்தியா, சீனா அல்லது அமெரிக்காவின் தரப்பாக செயற்படக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இந்தியாவின் மாநிலமாக மாற்றமடைந்துவிடக் கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய நிலைமையில் இலங்கை ஜனாதிபதி இந்திய மாநிலம் ஒன்றின் முதல்வரை போன்று செயற்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது பல்வேறு சமிக்ஞைகள் வெளிப்பட்டதாகவும் வேறு எந்தவொரு நாட்டுத் தலைவருக்கும் வழங்கப்படாத வரவேற்பு வழங்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை சுதந்திர சதுக்கத்தில் வெளிநாட்டு தலைவர் ஒருவரை இதுவரை வரவேற்றது கிடையாது. மேலும் மித்ர விபூஷண பதக்கம் இந்திய பிரதமருக்கு ஜனாதிபதியினால் அணிவிக்கப்பட்டதாக தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார். மேலும் அனுராதபுரம் விமான நிலையத்திலிருந்து மோடி இந்தியாவுக்கு புறப்பட்டு சென்றது மற்றுமொரு சமிக்ஞையாகும் என அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுர விமான நிலையம் சில மணத்தியாலங்களுக்கு சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டமை வித்தியாசமான ஒரு நிகழ்வாகும் என அவர் சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் நமது எந்த ஒரு இடத்துக்கும் வந்து செல்வதற்கு இந்திய பிரதமருக்கு பூரண அனுமதி வழங்கியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் புறப்பட்டு சென்ற விதமும் வித்தியாசமானது எனவும் அவர் ராமசேது பாலம் அமைந்துள்ளதாக கூறப்படும் பகுதியினூடாகவே உலங்கு வானூர்தியில் பயணம் செய்தார் என தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரத்துக்கும் மன்னாருக்கும் இடையில் பாலம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் முனைப்புகள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்படுகிறது. இலங்கைக்கு விஜயம் செய்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அனைத்தையும் பெற்றுக்கொண்டு செல்லும் போது ராமசேது பாலம் அமைய பெற்றுள்ளதாக கூறப்படும் பகுதி வழியாக பயணிப்பதன் மூலம் அடுத்து செய்யப்போவது இதைத்தான் என்ற சமிக்ஞையை இந்திய பிரதமர் வழங்கியுள்ளார் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அனைத்து விடயங்களையும் பார்வையிடும் வித்தியாசமான வழமைக்கு மாறான அனுமதிகளை நாம் இந்தியாவுக்கு வழங்கியுள்ளதாகவே தென்படுகிறது. இது ஆரோக்கியமானதல்ல என தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றுவதற்கான ஆணையை மக்கள் வழங்குவார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
கரைச்சி பிரதேச சபைக்குட்பட்ட அக்கராயன் வட்டாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல் தளத்தின் அடிப்படை அலகுகளாக உள்ள உள்ளூராட்சி மன்றங்களை வென்றெடுப்பதன் மூலமே எமது மக்களின் அடிப்படை வாழ்வியலையும் அது சார்ந்த அபிவிருத்தி செயற்பாடுகளையும் கட்டமைக்க முடியும். அத்தகைய சமூகமயப்பட்ட அரசியலுக்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களை இம்முறையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றுவதற்கான ஆணையை எமது மக்கள் வழங்குவார்கள் என நான் முழுமையாக நம்புவதாக தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல் கூடிய விரைவில் நடத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட அவர் மக்கள் சந்திப்பில் ஈடுபட்ட போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஆறு மாத காலப்பகுதியில் மூன்று தேர்தல்கள் நடாத்தப்பட்டுள்ள நிலையில் நான்காவது தேர்தலாக மாகாண சபை தேர்தலை நடத்த எமது அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மண்ணில் பல திறமையானவர்களும் பண்டிதர்களும் கல்விமான்களும் தோற்றம் பெற்றார்கள். அவர்கள் பல்வேறு காரணங்களால் நாட்டை விட்டு சென்றுள்ளனர். இவ்வாறு புலம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் இலங்கைக்கு திரும்புவார்கள் என நாம் நம்புகிறோம். அதற்கான சூழலை நாம் ஏற்படுத்தி கொடுப்போம். மேலும் மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் நடாத்துவதற்கு தேவையான முனைப்பான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளோம் என பிரதமர் ஹருணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு அலுவலக போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பேருந்து சாரதிகளுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது.
இதன்படி எதிர்வரும் மே மாதம் முதலாம் தேதியிலிருந்து அலுவலக போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் தற்காலிக அனுமதி பத்திரமின்றி சேவையில் ஈடுபட முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அவ்வாறு சேவையில் ஈடுபடும் பேருந்துகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் வெளியான அறிக்கையில் வடமாகாண ஆளுநர் அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக அலுவலர்களுக்கான போக்குவரத்து சேவையை ஒழுங்குபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் வடமாகாண வீதி பயணி போக்குவரத்து அதிகார சபையால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அலுவலர்களுக்கான விசேட போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பேருந்துகளுக்கு தற்காலிக அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான படிமுறைகள் தொடர்பான பத்திரத்துக்கு வடமாகாண ஆளுநரால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறைகள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் முதலாம் இலக்க வடக்கு மாகாண வீதி பயணி போக்குவரத்து அதிகார சபை நிதியச் சட்டத்தின் பாகம் மூன்றின் பிரிவு ரெண்டு பிரிவு நாற்பத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் முதலாம் இலக்க வடக்கு மாகாண வீதி பயணி போக்குவரத்து அதிகார சபையின் ஒழுங்கு விதிகளின் ஏற்பாடுகளுக்கு அமைவாக உருவாக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் வடக்கு கிராம அலுவலர் பிரிவில் அமைந்துள்ள வாடிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்திய நிலையில் கரைதுறை பெற்ற பிரதேச செயலாளர் திருமதி மஞ்சுளாதேவி சதீசன் குறித்த பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள வாடிகளை அகற்றுமாறு குறித்த பகுதியில் நேற்று அறிவித்தலை காட்சிப்படுத்தியுள்ளார்.
அத்தோடு அப்பகுதியில் அத்துமீறி வாடியமைத்த சந்தேக நபராக இனங்காணப்பட்ட டபிள்யூ எல் நிசாந்த என்னும் பெரும்பான்மை இனத்தவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கரைத்துறை பற்றி பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். தமிழ் மீனவர்கள் பன்னெடுங்காலமாக மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் புலிபாய்ந்தகல் பகுதியை ஆக்கிரமித்து அங்கு வாடி அமைப்புக்கும் பெரும்பான்மையின மீனவர்கள் தொடர்ந்து முனைப்பு காட்டி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த வருடம் அத்துமீறி குறித்த பகுதியில் வாடி அமைப்பதற்கு சில மீனவர்கள் முயற்சி மேற்கொண்டனர். இந்த நிலையில் அப்பகுதி மீனவர்கள் மற்றும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோர் இணைந்து குறித்த அத்துமீறல் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தினர். இத்தகைய சூழலில் மீளவும் கடந்த ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குறித்த புலிபாய்ந்தகல் பகுதியில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சில பெரும்பான்மையின மீனவர்கள் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்திடமோ கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக காணி பிரிவிடமோ எவ்வித அனுமதிகளையும் பெறாது அத்துமீறி வாடிகளை அமைத்தனர். அத்தோடு புலிவாய்ந்தகல் பகுதியில் பூர்வீகமாக மீன்பிடியில் ஈடுபடும் சில தமிழ் மீனவர்களின் வாடிகளை அடாவடித்தனமாக அகற்றியே இவ்வாறு தென்னிலங்கை பெரும்பான்மையின மீனவர்களால் வாடி அமைக்கப்பட்டது. இதேவேளை அப்பகுதியில் ஓஎஃப்ஆர்பி ஏ ஐ எண்பத்தி நான்கு தொன்னூற்றொன்று சிஎச்டபிள்யூ எனும் இலக்கமுடைய மீன்பிடி படகொன்றும் அனுமதி பெறப்படாமல் அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொக்கு தொடுவாய் கடற்தொழிலாளர் சங்கத்தின் அழைப்பை ஏற்று கடந்த நான்கு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அப்பகுதிக்கு சென்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நிலைமைகளை பார்வையிட்டதுடன் அப்பகுதியில் பெரும்பான்மையின தென்னிலங்கை மீனவர்களால் அத்துமீறி வாடி அமைக்கப்பட்டமை தொடர்பில் கரைத்துறைப்பற்று காணி உத்தியோகத்தருக்கு தெரியப்படுத்தியதுடன் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தினார். இதேவேளை கொக்கு தொடுவாய் வடக்கு கிராம அலுவலரையும் உடனடியாக குறித்த இடத்துக்கு அழைத்து நிலைமைகளை காண்பித்ததுடன் அவரிடமும் இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய மாவிட்டபுரம் கோவிலுக்கு நேற்று விஜயம் செய்த போது பிரதமரது பாதுகாப்புக்கு வந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சப்பாத்து காலணிகளுடன் ஆலயத்திற்குள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தனர்.
பிரதமர் ஹருணி அமரசூரிய மாவிட்டபுரம் கோவிலுக்கு நேற்று விஜயம் செய்தபோது பிரதமரது பாதுகாப்புக்கு வந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சப்பாத்து காலணிகளுடன் ஆலயத்துக்குள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டனர். பிரதமரின் வருகைக்காக ஆலயத்துக்குள் வருகை தந்தவர்கள் கடுமையான சோதனைக்குட்படுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.